ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் தனாவும் வந்து சாரு கதை முடிஞ்ச இடத்துக்கு வராங்க. அவங்க வந்ததுமே மாயாவுக்கு சில ஆதாரம்லாம் கிடைக்குது. இதை பார்த்ததுமே தனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாயா நம்மளுக்கு இவ்வளோ தூரம் ஆதாரம் கிடைச்சிருக்குது, இது போறாதா நம்ம வந்து அப்பாவையும் சீனு மாமையும் காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ மாயா சொல்கிறாங்க, இந்த ஆதாரம் மட்டும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஆதாரம் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படிங்கவும் அப்போ தனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் சாருவோட கதையை வேற யாரோ தான் திட்டம் போட்டு முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் தனா கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் இது எல்லாமே வந்து நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் இது செஞ்சிருப்பாங்க அப்படிங்கவும் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது வேற யாரு, எல்லாம் அந்த புவனேஸ்வரியா தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயான்னு சொல்லிட்டு இருக்கிற, புவனேஸ்வரியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமா அவளுக்கு தானே நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லி வளைஞ்சிட்டு இருக்கிறா, அதனாலதான் சரியான சந்தர்ப்பத்தை அவ பயன்படுத்திக்கிட்டா. ஏன்னா பெரியப்பா வந்து சீனவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவ நினைச்சிட்டு இருந்தா. ஆனா அவர் இப்படி சம்மதிப்பாருன்னு அவ கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ஏன்னா சம்மதிக்கலைன்னா இதை வச்சு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு வச்சிருந்திருப்பா. ஆனா பெரியப்பா வந்து அப்படி இல்லாம அவர் அவங்க நினைச்சதுக்கு நேர்மாறா அவர் நினைச்சதுனாலதான் அப்போ சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ இந்த மாதிரிக்கு சாருவை வெளியே வரவழைச்சது மட்டும் இல்லாம அவ இந்த மாதிரிக்கு கதையை முடிச்சிருக்கிறா. அதாவது அவ வந்து சாருவை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருக்கணும், தள்ளி விட்டதுக்கு அப்புறமா அவ சாருவோட கதை முடிஞ்சு போயிருக்கும். அதுக்கப்புறமா அவளே வந்து இந்த லெட்டரை கைப்பட எழுதி வச்சுட்டு பெரியப்பாவும் சீனுவும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சு அவ வந்து சாருவோட கையில வச்சுட்டு இந்த மாதிரிக்கு மரத்துல அவ கதையை முடிச்சு வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கெட்டதுமே தானா அப்படியே வந்து அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. மாயா நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு பெரிய கதையா நடந்திருக்கு போலுக்கு அப்படிங்கும்போது ஆமா இதெல்லாம் நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்கிற அப்படிங்கவும், ஆனா அந்த மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரியை தானே அவர் வந்து நம்பியிருக்கிறாரு, அது மட்டும் இல்லாம எப்ப பார்த்தாலும் அந்த புவனேஸ்வரி கூட தானே சுத்திக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லவும் ஆமா ஆனா மகாலிங்கத்துக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது, கண்டிப்பா மகாலிங்கத்துக்கு புவனேஸ்வரி பத்தின உண்மை தெரிய வரும்போது அவரே வந்து புவனேஸ்வரியோட கதையை முடிச்சிருவாரு. ஏன்னா மகாலிங்கம் தன்னுடைய பொண்ணு மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தாருன்னு நம்மளுக்கு தெரியும். சாரு வந்து சீனு மேல ஆசைப்பட்டனாலதான் மகாலிங்கம் ஏகப்பட்ட தப்பு பண்ணினாரு. எல்லா கா எல்லாத்துக்கும் காரணம் வந்து அவரு தன் பொண்ணு மேல வச்சிருந்த பாசம்தான். அப்படி இருக்கும்போது தன்னுடைய பொண்ணோட நிலைமைய புவனேஸ்வரி தான் முடிச்சிருக்கான்னு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவர் சும்மா விட மாட்டார் அப்படிங்கவும், ஆனா நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நம்மள்ட்ட வந்து எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆதாரத்தை நம்ம தான் நம்மளும் வந்து சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தனா வந்து சொல்கிறாங்க, மாயா எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சுது, எப்படியும் அப்பாவையும் சீனு மாமாவையும் காப்பாற்றிடுவேன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இப்போ அடுத்ததான் நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மாயா வந்து தனா கிட்ட சில விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படிங்கும்போது என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற, இப்படிலாம் நம்மளால முடியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும்.
எப்படியாவது நம்ம முடிச்சே ஆகணும், பெரியப்பாவும் சீனுவும் தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் அந்த புவனேஸ்வரி பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அவள் இந்த அளவுக்கு மோசமானவளா இருப்பான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காகவே ஒரு பொண்ணோட கவ கதையை அவ முடிச்சிருக்கிறாளே, இந்த அளவுக்கா மோசமா இருப்பா. அது மட்டும் இல்லாம மகாலிங்கம் அவளுக்காக எவ்வளவு செஞ்சிருக்கிறாரு, ஆனா அதை பத்தி எல்லாத்தையும் அவ மறந்து போயிட்டாள் அப்படிங்கும்போது அவ சுயநலக்காரி தான் சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ஆனா மகாலிங்கம் தான் நம்பி ஏமாந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ஆனா சாருவோட கதை முடிஞ்சு போகுதுன்னு நினைச்சு நம்மளுக்கு வருத்தமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி நம்ம எப்படியாவது பெரியப்பாவும் சீனுவையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து ரகுராம் நினைச்சு அவங்க அழுதுகிட்டே இருக்கும்போது மாயாவும் தனமும் வந்து ஜானகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா நீங்க கவலைப்படாதீங்க, பெரியப்பாவையும் நம்ம சீனுவையும் காப்பாத்திரலாம் அப்படிங்கிறாங்க. அது எப்படி முடியும் மாயா, சாரு தான் அந்த மாதிரிக்கு லெட்டர் எழுதி வச்சிருக்காள் அப்படிங்கும்போது, பெரியம்மா உண்மையிலேயே சாரு வந்து அந்த லெட்டர் எழுதலை அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தனமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம்மா உண்மையை சொல்ல போனாக்கி சாரு வந்து தன்னால் அவ கதை முடியல, அவளை யாரோ முடிச்சு வச்சிருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த புவனேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே வந்து ஜானகியும் தனாவும் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சாருவை இந்த மாதிரிக்கு யாரு தான் செஞ்சிருக்காங்களா அப்படிங்கும்போது ஆமா பெரியம்மா அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாம் அந்த புவனேஸ்வரியா தான் இருக்கும், வேற யாராவது இருக்கும், நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறாங்க அப்படிங்கவும், அப்போ நம்ம உடனே போய் இப்போ போய் போலீஸ்கிட்ட போய் நம்ம சொல்லலாம் அப்படிங்கும்போது, இல்லை பெரியம்மா நம்ம வந்து சொல்றோமே தவிர ஆனால் நம்ம கிட்ட வந்து புவனேஸ்வரிக்கு எதிரான ஆதாரம் எதுவுமே கிடையாது, அந்த ஆதாரத்தெல்லாம் அவன் எடுத்துட்டு போய் தான் நம்ம வந்து சொல்ல முடியும், அதுவும் நாளைக்கு கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு மாயா, இந்த புவனேஸ்வரி தான் இதெல்லாம் பண்ணியிருப்பா, அவளுக்கு தான் நம்ம குடும்பத்துல எது நடந்தாலும் பிடிக்காது, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணமே அவ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா பெரியம்மா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா அதுக்குள்ள ஆதாரத்தை நம்ம எப்படியாவது வந்து புவனேஸ்வரிக்கு எதிராக நம்ம எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, மாயா எல்லாமே உன் கையில தான் இருக்குது, எப்படியாவது வந்து பெரியப்பாவையும் சீனியும் காப்பாத்து அப்படிங்கும்போது, பெரியம்மா நீங்க கவலைப்படாதீங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் நம்ம இப்போதைக்கு யாருக்கிட்டையும் சொல்லிட வேண்டாம் அப்படிங்கும்போது, ஆமா மாயா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்ததுமே கோர்ட்டுக்கு வந்து ரகுராமியும் சீனுவையும் அழைச்சிட்டு வராங்க. அப்போ கோர்ட்டு வாசல்ல மகாலிங்க புவனேஸ்வரி பசுபதி இவங்க மூணு பேர் தான் காட்டுறாங்க. அப்போ ரகுராம பார்த்ததுமே மகாலிங்க வந்து ஆவேசத்தோட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணுக்கும் இந்த சீனு பையலுக்கும் வந்து கல்யாணம் பண்றதுன்னு சொல்லிக்கிட்டு ஊர் ஜனங்க மத்தியில நீ சொல்லிக்கிட்டு அதுக்கு பிறகு என் பொண்ணோட கதையை நீ முடிச்சிருப்ப, இதை நான் உன்கிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உன்னை நான் எவ்வளவு தூரம் நல்லவன்னு சொல்லி நம்பினால தான் என் பொண்ணை உன் வீட்டுக்கு வந்து இருக்கிறதுக்கு நான் சம்மதிச்சேன், ஆனா கடைசியில என் பொண்ணோட கதையை நீ இப்படி முடிச்சுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீங்க ரெண்டு பேரும் எப்படி வெளியே வந்துருவீங்கன்னு நான் நானும் பார்க்குறேன் அப்படின்னு மகாலிங்கம் வந்து ரகுராம் கிட்ட சொல்லவும் அடுத்து சீனு கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
என் பொண்ணு என்ன பாவம் பண்ணுனா, ஆனால் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுன்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுத்துட்டு இந்த மாதிரிக்கு நீ பண்ணிட்டியேடா, நீ எப்படி வெளியே வந்துடுவ, எப்படி நீ மாயா கூட சேர்ந்து வாழ்ந்துருவேன்னு சொல்லி நானும் பார்க்கேன். இன்னும் நீங்கள் ரெண்டு பேரும் ஆயுசுக்கு உள்ளதான் நீங்கள் கிடக்கணும், என் பொண்ணுக்கு நான் அதை தான் வந்து அவளுக்கு நான் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து மகாலிங்க வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, லிங்கம் நீங்கள் என்ன தப்பு பண்ணினீங்க, நீங்கள் எதுக்காக அழுதுட்டு இருக்கிறீங்க, உங்கள் பொண்ணோட இந்த நிலைமைக்கு காரணம் இவங்க ரெண்டு பேரும் தானே, இவங்க வேறையும் விடக்கூடாது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மகாலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமோ. அடுத்து பார்த்தோம்னா ரகுராமும் சீனும் எதுவுமே பேசாமல் அவங்க கோர்ட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ புவனேஸ்வரி வந்து பசுபதியை பார்த்து சிரிக்கவும் பசுபதி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே கோர்ட்டுக்குள்ளே வந்துடவும் அப்போ வந்து ரகுராமுக்கு சீனுவுக்காக வந்து ஜாமீன் கிடைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க நீதிபதி கிட்ட வாதாடிட்டு இருக்கும்போது அப்போ மகாலிங்கம் டீம் வந்து பார்த்தோம்னா அவங்க லாயர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரு பொண்ணோட கதையை அவங்க முடிச்சிருக்கிறாங்க, அந்த பொண்ணுக்கு வந்து நம்பிக்கை கொடுத்துருக்கிறாரு. இந்த நிற்கிறாரே இந்த சீனு, இந்த சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இவர் நம்பிக்கை கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீனு வந்து சாரு மேலே வந்து ஆசைப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே கணவன் மனைவியாக வேற வாழ்ந்துருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு எல்லா தப்புமே இவங்க பண்ணியிருக்கிறாங்க. கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா சாருவோட கதையை முடிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் சாருவுக்கு இந்த மாதிரிக்கு இவங்க துரோகம் பண்ணியிருக்கிறாங்க, இப்படிப்பட்டவங்கள வெளியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாதாடிட்டு இருக்கவும் அப்போ வந்து நீதிபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க இவங்க சொல்றதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது அப்போ ரகுராம் வந்து சொல்றாங்க, சாருவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் வந்து இந்த மாதிரிக்கு முடிவெடுத்தேனே தவிர சாரு இப்படி தப்பான முடிவு எடுப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கிறாங்க. அப்போ சாருவுக்காக வாதாடுறாங்களா அந்த வக்கீல் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த சீனு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சவன், ஆனாலும் வந்து எங்கள் பொண்ணோட வாழ்க்கையை அவன் நாசம் பண்ணியிருக்கிறான், இப்படிப்பட்ட துரோகியை வந்து வெளிப்படக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரகுராம் வந்து ஊர் ஜனங்க மத்தியில் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரிக்கு அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து மிரட்டி இருக்கிறாரு. அதனால தான் அந்த பொண்ணு இந்த மாதிரிக்கு தப்பான முடிவு எடுத்திருக்கிறா, அதனால இப்பேற்பட்டவங்கள வெளியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாதாடிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா நீதிபதியும் வந்து இந்த அளவுக்கு தப்பு பண்ணினவங்கள வந்து வெளியே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து தீர்ப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் கரெக்டாக பார்த்தோம்னா மாயா வந்து அங்கே வராங்க. வந்ததுமே இந்த ஆதாரம்லாம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சாருவோட கதை முடிஞ்சதுக்கும் எங்க பெரியப்பாவுக்கும் சீனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அது முடிச்சது யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஆதாரத்தை கொடுக்கவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.